அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் வாசிக்க இருப்பது நினைவு அலைகள், நெ.து. sundara Vadivelu அவர்கள் எழுதிய சுயசரிதை நூல். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்றவங்க S B O Digital Marketing. S B O ஒரு workfromhome ஆப்பர்ச்சுனிட்டியை வழங்கக்கூடிய ஒரு நிறுவனம். அது தொடர்பான வீடியோ அடுத்து வரும். அதைத் தொடர்ந்து நாம் அலைகளுக்குள் செல்வோம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம tamilnadu company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
அத்தியாயம் முப்பது. மக்கள் மாட்டுள்ள உயர்வு தாழ்வு, சாதி வேற்றுமை, சமய வேற்றுமை, பெண் அடிமை இவைகளை கடிந்து சமரசம் கொள்வது இதன் முதல் நோக்கம் என்று வெளிப்படையாக பித்தன் முதல் இதழில் அறிவித்தது. வனமலர் சங்கம் என்றும் குறிக்கோளில் வழுவவில்லை. பொதுமக்களுக்கு கேடானவை எவ்வளவு தொன்மையானவையாக இருப்பினும் அவற்றை கடியத் தவறவில்லை. எவ்வளவு புனிதமான மரபாக கருதப்பட்டாலும் அதை கண்டிக்க முன்வந்தது. நம் இந்திய நாடு பழம்பெரும் நாடு. இதன் சிறப்புகள் சில, குறைகளுக்கு குறைவில்லை. குறைகளை சுட்டிக்காட்டி களைய தூண்டுவது நாட்டுப்பற்றுடையோரின் கடமையாகும். அறியாமை மிகுந்த நம் சமுதாயம் அலறி தூற்றுமே என்று அஞ்சி ஊமையாக இருப்போர் கோழைகள், நாட்டுப்பற்று அற்றவர்கள். ஊர் முழுவதும் பகைப்பதையும் பொருட்படுத்தாது சமுதாய மாற்றத்திற்காக தெளிவாக குரல் கொடுப்போரே மனிதர்கள். உலகில் வேறு எங்கும் காண முடியாத சாதி வேற்றுமைகள், அவற்றின் அடிப்படையிலான ஏற்றத்தாழ்வுகள், அவை பெற்றெடுக்கும் அடக்குமுறைகள் இந்தியாவின் பெருநோய்கள். அதே போன்று குழந்தை திருமணங்களும் குழந்தை விதவைகளும் இந்தியாவில் மட்டுமே காணும் பயங்கர கொடுமைகள். பித்தன் முதல் மலரின் ஐந்தாவது இதழ் விபவ ஆண்டு பங்குனி திங்களில் விரிந்தது. அது தாங்கி வந்த வேதனை புள்ளி விவரங்களை பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டின் கணக்குப்படி நமது நாட்டில் இருக்கும் இளம் விதவைகளின் தொகையை கீழே தருகிறோம். முதலாம் ஆண்டு நானூத்தி தொண்ணூத்தி ஏழு, பதினைந்திலிருந்து இருபதாம் ஆண்டுக்குள் ஒரு கோடியே எழுபத்தி நாலு லட்சத்து இருபதாயிரத்தி எட்நூத்தி இருபது. மேலே குறிக்கப்பட்டுள்ள விதவையர் எண்ணிக்கை எந்த கல்மனத்தையும் கரைக்குமன்றோ? இந்த சிறு பெண்கள் உள்ளத்தில் நமக்குள் தோன்றும் எண்ணங்கள் உதயமாகின்றன. அவர்களுக்கும் ஆசையுள்ளது. அவர்களை ஏன் மொக்கிலேயே வாடவிட வேண்டும்? திருமணம் என்னும் பீடத்தில் இவர்கள் பலியிடப்பட்டனர். பத்து வயதிற்குட்பட்டவர்களை விதவை என்று எண்ணுவது பெரும் கொடுமையல்லவா? அப்படியிருக்க இச்சிறு களங்கமற்ற இளங்கொடிகளை சமுதாய கட்டுப்பாட்டில் வாட்டிக் கொள்ளுதலும் தருமமோ? என்னே உயரிய இந்து மதத்தில் உள்ள சில பெற்றோர்களின் அநியாயம் என்று ஓர் அன்பர் எழுதியதை பித்தன் வெளியிட்டது. உள்ளம் முறுக்கும் அக்கட்டுரையை முழுக்க படியுங்கள். உள்ளம் இருந்தால் உணர்ந்து திருந்த முன்வாருங்கள்.
பச்சை குழந்தைகள் குருவிகள் போல் கள்ளமின்றி திரிந்து பறந்து வரும் பறவைகள், மல்லிகை மலர் போல் சிரித்து களிப்பூட்டும் ஊற்றுகள், ஓர் உயிருக்கும் இன்னோர் உயிருக்கும் வித்தியாசமே தெரியாத கள்ளமில்லாத பிள்ளைகள். இவர்களுக்கு விளையாட்டே உலகம். குதித்து குதித்து செல்லும் சிட்டுக்குருவியை பார்த்து புன்னகை புரிவதே வேலை. இவர்களை பிடித்து இருத்தி கல்யாணம் என்று வயதானவர்கள் செய்கிறார்களே, இது யாருக்காக? பெரியவர்கள் மன நாடகம் பார்த்து களிக்கவா, அல்லது இயற்கையின் ஒளியாகிய சின்னஞ்சிறுவர்களின் வாழ்க்கை நலத்தை கோரியா? எப்படியோ பல பேர் முன்னிலையில் கல்யாணம் என்ற ஒன்றை நடத்தி விடுகிறார்கள். குழந்தைகள், காதலர்கள் இருவருக்கும் இது கஷ்டமான விளையாட்டே ஒழிய வேறில்லை. இப்பொழுது ஏதோ காரணத்தால் புருஷ குழந்தை இறந்துவிட்டால் மனைவியாகிய மற்றொரு குழந்தை, பெண் குழந்தை விதவையாகி விடுமாம். ஒன்றும் அறியா பெண்ணை விதவை என்றும் சொல்லலாமா? பித்தனின் சிந்தனை போக்கு தொடர்ந்தது. கோரிக்கையற்று கிடக்குதன்னே இங்கு வேரில் பழுத்த பலா என்று பாரதிதாசன் விதவைகளின் வேதனை பிழைப்பை அப்படியே படம் பிடித்து காட்டினார். காதல் சுரக்கும் நெஞ்சினிலே கெட்ட கைமையை தூர்க்காதீர் என்று புரட்சி கட்டளை பிறப்பித்தார். இவை சில ஆண்டுகள் சுயமரியாதை இயக்க மேடைகளில் கம்பீரமாக பாடப்பட்டது உண்டு. எனினும் விதவைகளுக்கு மறுவாழ்வு என்பது tamilnadu டில் ஊமையன் கண்ட கனவாகவே இருக்கின்றது. குழந்தை மணங்களாவது நிறுத்தப்பட்டதா? இல்லையே. தொடர்வோம். அலைகள் ஓய்வதில்லை.